அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். பர்ஸ் பயன்படுத்துபவர்களா நீங்கள்? அப்படியானால் உங்களிடம் பணம் அதிகமாக புழங்க வேண்டுமானால் பர்ஸை எப்படி வைத்திருக்க வேண்டும்? என்ன நிறத்தில் உபயோகிக்க வேண்டும்? பர்ஸை எங்கே வைத்திருக்க வேண்டும்? வாங்க இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். பணத்தை தவிர பர்சுக்குள் என்னென்ன பொருட்களை வைத்திருக்கலாம் தெரியுமா? அதோடு பர்ஸில் நிறமும் முக்கியம். கருப்பு நிறத்தை தவிர பிரவுன், கிரே, பச்சை வண்ணம், பர்பிள், நேவி ப்ளூ, பிங்க் போன்ற நிறங்களில் பர்ஸ் வாங்கலாம். சனியுடன் தொடர்புடையதால் கருப்பு நிற பர்ஸை தவிர்த்து விடுங்க. அப்படி பயன்படுத்தும் போது ஏராளமான பண பிரச்சனைகள் வந்துவிடும். பர்சுகள் கிழிந்திருக்க கூடாது. அதே போல பர்சில் சதுரமான தங்கம் அல்லது பித்தளையை வைத்துக் கொள்வது பலன்களை பெற்றுத்தரும். அதிலும் கங்கை நீரால் சுத்தம் செய்யப்பட்ட சதுரமான துண்டை பர்சில் வைத்திருப்பதால் நிதி நிலைமை என்றுமே பலவீனம் ஆகாது என்று வாஸ்து சாஸ்திரம் கூறுகிறது. பர்சில் ஸ்வஸ்திகா சின்னம், ஓம் சின்னம் போன்றவற்றை வைத்திருக்கலாம். செழிப்பை உண்டு பண்ணும் போட்டோக்களையும் வைத்திருக்கலாம். இது போன்ற படங்களை பர்சில் வைத்திருப்பதால் பணம் வீணாகாது என்றும் மாறாக பணம் இரட்டிப்பாக பெருகும் என்றும் கூறப்படுகிறது. ரூபாய் நாணயங்களை மொத்தமாக போட்டு வைக்காமல் பிரித்து வைப்பது நல்லது. அந்த ரூபாய் நோட்டுகளும் கிழியாமல் சிதையாமல் நல்ல நிலைமையில் இருக்க வேண்டும். பீரோ பணப்பெட்டியைப் போலவே பர்சுகளையும் கவனமாக கையாளுங்க. எப்போதுமே சிறிது பணத்தை பர்சில் வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லுவாங்க. பர்ஸை காலியாக வைத்திருப்பது துரதிர்ஷ்டத்தை அழைத்து வந்து விடுமாம். அதனால் ஒரு ரூபாய் நாணயமும் இருபது ரூபாய் நோட்டை பர்சில் போட்டு வைத்திருங்க. பர்சில் வைத்திருக்கும் பணம் அதிகமாக வேண்டும்னா நறுமணம் தரக்கூடிய ஏலக்காய், கிராம்பு, ஜவ்வாது, பச்சை கற்பூரம் போன்றவற்றில் எதையாவது வைத்திருங்க. இது நமக்கு பணத்தை ஈர்க்கும் என்று நம்பப்படுகிறது. வரவு சம்பந்தமான பில்களை வைங்க. உதாரணத்துக்கு salary payslip, bank mini statement போன்றவைகளை வைக்கலாம். லவங்கப்பட்டையை அரைத்து தூள் செய்து பச்சை கலர் துணியில் மடித்து பச்சை நூலால் கட்டி பணப்பை அல்லது பர்சில் வைத்தாலும் பணம் குறைவின்றி சேரத் துவங்கும். ஏலக்காய், சோம்பு, பச்சை கற்பூரம் உள்ளிட்ட பொருட்களை பச்சை நிற பட்டுத்துணி அல்லது பச்சை காகிதத்தில் கட்டி பர்சினுள் வைத்து கொண்டாலும் கடன் பிரச்சனைகள் தீர்ந்துவிடும்.
கோமதி சக்கரங்களை உங்கள் பர்சில் ஒற்றைப்படை எண்களில் வைத்தாலும் பணம் குறையாமல் இருக்கும். இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா? உங்களது பர்சில் எந்தெந்த பொருட்களை வைக்க வேண்டும், பர்சில் பணம் குறையாமல் இருக்க என்னென்ன செய்ய வேண்டும் என்று? இதுபோல நீங்களும் நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.